பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நாம் இன்னைக்கு ஜும்மாவுடைய நாளில் இருக்கிறோம். எல்லா அமல்களையும் நீங்கள் செய்வீங்க. ஆனால் ரொம்ப சிறப்பான அமல் என்ன தெரியுங்களா? இந்த நாட்களில், அதுலேயும் துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களில் அல்லாஹு நம்மளிடம் அதிகம் அதிகமாக தன்னை பெருமைப்படுத்துமாறு எதிர்பார்க்கிறான். அதுதான் மிக சிறந்த அமலாக இருக்குது. அந்த அமலை இந்த ஜும்மா நாளில் நீங்கள் விட்டுறாதீங்க. இந்த ஜும்மாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இது வந்து புனிதமான dulhajj மாதத்தில் வந்திருக்க ஜும்மாவாக இருக்குது. இன்னும் வந்து ஜும்மா நாட்களுக்குன்னே சொல்லி தனியாக சிறப்பு இருக்குது. அது இல்லாமல் முதல் பத்து நாட்களில் இருக்கக்கூடிய ஒரே ஜும்மாவாக இது இருக்குது. அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஜும்மா கிடைக்காது. நமக்கு அந்த முதல் பத்து நாட்கள் கடந்துடும். அதனால் ஏராளமான சிறப்புகளை கொண்ட ஜும்மா நாட்களில் அல்லாஹ் அதிகம் அதிகம் இந்த நாட்களில் எதிர்பார்க்கக்கூடியது அவனுக்காக தக்பீர் ஓதுவதை தான். அந்த தக்பீரை நீங்கள் ஓதுங்கள். அது உங்களுக்கு இந்த நாளுடைய எல்லா நற்பாக்கியத்தையும் பலனையும் தந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம தக்பீர் தான் ஓத போகிறோம். நம்ம தனியாக ஓத மாட்டோம். அதனால தான் நம்ம ஓதி போடுறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. ஜும்மா நாளில் கையோடு நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். எண்ணிக்கை இல்லாத அளவுக்கு ஓதலாம். நாம் இங்கே ஒரு பத்து முறை தான் ஓதியிருக்கோம். நீங்கள் இன்னும் அதிக அதிகமாக ஓதிவாங்க. அதை ஓதுறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ எல்லாரும் ஜும்மா நாளில் தக்பீர் ஓதலாம்.